அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு இரண்டாவது நாளாக நாம் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், குர்ஆனை ஆராய்ச்சி செய்து அதன்படி அமல் செய்ய நாமெல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனை பற்றி அல்லாஹ் ஜல்லஷான ஹுதாலா அவன் அருமறையாம் திருமறையிலே கூறுகின்ற பொழுது நில ஒரு விஷயத்தை கூறுகின்றான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன வலவ் கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கதீரா என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இதனுடைய அர்த்தம் என்னவென்று பார்த்தால், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன, குர்ஆனை நீங்கள் எல்லாம் ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டாமா என்பதாக அல்லாஹ் நம்ம இடத்துல கேட்கின்றான். அடுத்து சொல்லுகின்றான், அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து இதை நீங்கள் பெற்றுக்கொண்டால் பல வேறுபாடுகளையும் முரணான விஷயங்களையும் இதிலிருந்து நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்பதாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இதனுடைய விளக்க உரையில் எழுதுகின்ற போது சொல்லுகின்றார்கள், ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பதாக எப்படி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் இறக்கப்பட்டதோ அதே போன்று இன்றை வரை ஒரு எழுத்துகள் கூட மாற்றப்படாமல் இந்த குர்ஆன் என்பது நமக்கு கிடைத்திருக்கின்றது. இதற்கு முந்தைய வேதமான தௌராத், இஞ்சில், ஜபூர் போன்ற வேதங்கள் கூட பல மாற்றங்களை அடைந்திருந்தாலும் இந்த குர்ஆன் என்பது இன்றைய வரை மாற்றங்கள் என்பது ஒன்று கூட இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதைத்தான் இந்த குர்ஆனில் இல்லாதது எதுவுமே கிடையாது. மருத்துவம் இருக்கிறது, சட்டவியல் இருக்கிறது, குடும்பவியல் இருக்கிறது, தொழில்நுட்பங்கள் போன்ற எல்லா சார்ந்த விஷயங்களும் இந்த குர்ஆனில் அடங்கியிருக்கிறது. அதை நீங்கள் ஆராய்ச்சி செய்து பாருங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். ஆக இனி வரும் காலங்களில் இதை ஆராய்ச்சி செய்து நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்துவதற்குரிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. சலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.